ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரு ஏழு பொருள் எடுத்திருக்கோம். இதுக்கு என்னென்ன அப்படின்னாக்கா, கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, பார்லி அரிசி, பாசிப்பருப்பு, ஜீரகம், மிளகு, காஞ்ச பூண்டு, இதெல்லாம் எடுத்திருக்கோம் நம்ம. இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம அரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ அப்படியே அரைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு அதில் இருக்க டஸ்ட்டு இதெல்லாமே எதுவும் இருக்காது. இது வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும் பயன்படுத்தினதாக சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த கஞ்சி இந்த கஞ்சிக்கு வந்து அதிகப்படியான சத்து வந்து அதிகமாக இருக்கக்கூடியது கருப்பு கவுனி அரிசி தாங்க. ஸோ நம்ம வந்து இது கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொள்ளு கொள்ளு எடுத்துக்க போகிறோம். கொள்ளு அதே போல் தான், கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே மிதமான சூட்டில் தான் நம்ம வறுக்கணுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு செவக்க இருந்தால் போதும், செவக்க வறுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா கருக விட்டுறாமல் பதமாக வறுக்கணுங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பை கறக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுன்னா கொழுப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம கொழுப்பை வந்து கரைக்கக்கூடியது இந்த கொள்ளுங்க. ஸோ நம்ம கொள்ளை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். எதுக்குன்னா கருப்பு கவுனி அரிசிக்கு ஈக்குவலாக கொள்ளு எடுத்துக்கிறோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு. இதில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குங்க. ஸோ புரோட்டீன் சத்து, பைபர் சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பாசிப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாங்க. கூடவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா எல்லோரும் பயன்படுத்தலாம் பொதுவாக. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தை அதிகப்படியாக பயன்படுத்தினா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்லி அரிசி. பார்லி அரிசிலையுமே சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு அதிகமாக சுவையேற்றக்கூடிய ஜீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டுங்க. இதை மூண்டையும் எடுத்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது எதுக்காக எடுக்கிறோன்னா ஜீரணத்தன்மையை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால் வந்து நம்ம ஜீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா, இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக கலந்து வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சிக்கலாங்க. பொடிச்சிட்டு அதை நல்லா காய வச்சு நல்லா ஹீட்டெல்லாம் தணிஞ்ச பின்னாடி ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாங்க. டெய்லி ரெண்டு ஸ்பூனு நம்ம கஞ்சி கலக்கிற மாதிரி கலக்கி நல்லா பதமாக கலக்கி எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு அரை டம்ளர் மோர் கலந்து மோராக எடுத்துக்கோங்க. மோராக எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லது, தயிர் வேண்டாம், சூடு. ஸோ மோராக எடுத்து கலக்கி நம்ம வந்து காலையில் வந்து ஃபுட்டாக எடுத்துக்கலாங்க. அது ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் வெயிட் லாஸ் பண்ண வெயிட் லாஸ் ஆகிறத நீங்களே உங்கள் உடம்ப கண் கூட பார்க்கலாம். ஸோ இது போல் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.